அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்திகஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ ககேசரி ஆச்சாரியா ஹரீஷ் ராமணன் அன்பான வணக்கங்கள். ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு ஒருத்தருக்குமே வந்து இந்த வருடம் எப்படி இருக்க போகிறது, நமக்கு எந்த மாதிரி இருக்க போகிறது, இந்த உலகத்திற்கு எப்படி இருக்க போகிறது, அரசியலுக்கு எப்படி இருக்க போகிறது, கலை இலக்கியம் சார்ந்த நபர்களுக்கு எப்படி இருக்க போகிறது, மெயினாக பெண்களுக்கு எப்படி இருக்க போகிறது, மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்க போகிறதுங்கிற ஒரு ஆங்ஸைட்டி இருக்கும். அதனால் ஒரு ஒருத்தரும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஒரு ஒரு நபருக்குமே சரி, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒன்றாம் தேதி ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பன்னெண்டு மணி ஒரு செகண்டுக்கு ஆக்சுவலாக நியூ இயர் பிறக்குதுன்னு சொல்லலாம். நம்ம தமிழ்நாட்டை பேஸ் பண்ணியிருக்கிறதுனால நம்ம வந்து சென்னையில் இந்த ஷூட் பண்ண போகிறோம். இந்த சென்னையிலக்கான ஜாதகத்தை எடுத்து அதை தான் வந்து கணித்து சொல்ல போகிறோம். ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பன்னெண்டு மணி ஒரு செகண்ட் ஆக்சுவலாக காலையில் சென்னையிற்கான இந்த ஒரு ஜாதக பலன்கள் தான் வந்து தமிழ் புத்தாண்டிற்கான, I'm sorry English புத்தாண்டிற்கான, அதாவது புத்தாண்டிற்கான பலன்களை டிசைட் பண்ணணும்னு சொல்லலாம். அதில் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசி கன்னி லக்னமாக அமைஞ்சிருக்கு. அஸ்வினி நட்சத்திரம்ங்கும் பொழுது மேஷ ராசியில் சந்திரனுடைய சஞ்சாரம், சந்திரனுடைய சேர்க்கை ராகுடைய வீட்டில் இருக்கிறது வந்து செவ்வாயுடைய வீட்டில். ஸோ எப்படி பார்த்தாலுமே இந்த வருஷம் டிசம்பர், இந்த வீடியோ பார்க்கும் பொழுது இந்த வருஷத்துடைய டிசம்பர்லேருந்து, டிசம்பருடைய எண்டுன்னு சொல்லலாம், லாஸ்ட் வீக்லேருந்து ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரி வரைக்குமே இந்த புத்தாண்டு பலன்கள் பார்க்கும் பொழுது இந்த முதல் வாரத்துலேயே வந்து நிறையா இயற்கை சீற்றங்கள், மழை வெள்ளங்கள், பூகம்பங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இயற்கையாகவே இருக்க போகிறதுங்கிறது ஒரு டெலிகாஸ்ட் கொடுத்துட்ருக்கு. ஏன்னா சந்திரன் ராகுடைய சேர்க்கை வந்து பொதுவாகவே மேஷத்தில் ஏற்படும் பொழுது மேஷங்கிறது ஒரு செவ்வாயுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய அதிபதி செவ்வாய் பேசிக்கலாம். அதனால் நிறைய விஷயங்களில் வந்து ஒரு சூட்டுக்காயங்கள், தீக்காயங்கள், ஒரு கனரகம் சார்ந்த விபத்துக்கள், ஒரு நெகட்டிவான விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய அம்சங்கள். இன்னொன்று ரொம்ப முக்கியமான ஸ்தானம் பார்க்கும்பொழுது மூணு முக்கியமான பெயர்ச்சிகள் ஏற்பட போகுது. அதில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பெயர்ச்சி அடைய போகிறார். ஸோ மேஷத்துலேருந்து பார்க்கும் பொழுது கும்பம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி பதினோராம் இடம் வரும். ஸோ பதினோராம் இடத்துல லாபஸ்தானமாகிய சனி பகவான் உட்கார்றது, அவருடைய வீட்டிலே உட்கார்றது, இதெல்லாம் நிறைய கேட்டிருப்பீங்க. ஆக்சுவலாக இவர் என்ன பண்ணுவார்னா மூணு நட்சத்திரங்களில் பாஸ் ஆவார். முதல் விஷயம் அவிட்டம், ரெண்டாவது சதயம், ரெண்டாவது மூணாவது புரட்டாதி. ஸோ அவிட்டம்னா செவ்வாய் ராகு குரு, சனி செவ்வாய் சனி ராகு சனி குரு, இந்த மாதிரி டிரான்சிட்டுக்கான பலன்கள் தான் அடுத்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு கிட்டத்தட்ட மூணு வருஷமே நடக்கும்னு சொல்லலாம். ஸோ இதுக்கான பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கான ஒரு கிளாரிட்டி நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
எப்போல்லாம் கும்பத்துக்கு சனி டிரான்சிட் ஆகுதோ, சனிங்கிறது பொதுவாகவே கர்மகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கர்மகாரகன்னா வேலை, தொழில், அந்தஸ்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி விடுவார். நல்ல ஒரு வியாபார விருத்தி கொடுக்கக்கூடிய அம்சங்கள் இருக்கும். யாருக்கெல்லாம் பம்பர் ஜாக்பாட் அடிக்க போகிறது இந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு முக்கியமான ராசிகள், மூணு முக்கியமான லக்னங்களுக்கு அமோகமான ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம். முதல் விஷயம் மிதுனம், ரெண்டாவது துலாம், மூணாவது கும்பம். அதே மாதிரி கோச்சார பலன்கள் ஆக்சுவலாக நடக்கிறதே பார்த்தீங்கன்னா இந்த மூணு ராசிகளுக்கும் மூணு லக்னங்களுக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சரி, கும்பத்துக்கு வந்து பேசிக்கலாக அந்த சனியுடைய சஞ்சாரம் ஏற்படும் பொழுது தொழில் நல்ல வளர்ச்சி அடையும். டெக்னாலஜி ரிலேட்டட் டெவலப்மெண்ட்ஸ் நிறையா நடக்கும். ட்ரோன் டெக்னாலஜிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஹைப்பர் லூப்பு, ஹைப்பர் போலான்னு சொல்லக்கூடிய லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகும். Research and development, clinical research வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி ஒரு புதையல் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் பேசிக்கலாக நம்ம திருநாட்டில் இருக்கப்படுது. பாரத திருநாட்டில் இந்த மாதிரி புதையல் கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. அதே மாதிரி செவ்வாய் கிரகத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு ஏற்படும். அதே மாதிரி வானவில் சாஸ்திரம், இந்த மாதிரி விஷயங்களில் அஸ்ட்ரானமிக்கல் சந்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும் பெரிய ஒரு கண்டுபிடிப்பு ஏற்படக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. இதெல்லாம் பாசிட்டிவான ஆஸ்பெக்ட்ஸ். சரி, நெகட்டிவான ஆஸ்பெக்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசியை குறிக்கக்கூடிய இடம் வந்து கேரளா. ஸோ கேரளாவில் வந்து பலவிதமான நெகட்டிவான சம்பவங்கள் நடக்கப்படுது. சுரங்கங்கள் பேசிக்கலாக தீப்பத்தி எரியக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. அது எந்த சுரங்கமாக இருந்தாலும் சரி, இரும்பு சம்பந்தப்பட்ட சுரங்கங்களாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அதுக்கான நெகட்டிவான விஷயம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நெகட்டிவ்னா அங்கே வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு நெகட்டிவாக இறப்பு, மாசாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி குரு ராகுடைய சேர்க்கை வந்து ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஆறு மாதம் எட்டு நாள் மேஷ ராசியில் குரு ராகுடைய சஞ்சாரம் செவ்வாயுடன் நடக்கிறதுனால கண்டிப்பாக ஆன்மீக திருத்தலங்களுக்கு கடுமையான பாதிப்புகள் உண்டு. அதுவும் மேஷ ராசியை குறிக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா கர்நாடகா. ஸோ கர்நாடகாவில் மத கலவரங்கள் வெடிக்கக்கூடிய அம்சங்கள், அதே மாதிரி முக்கியமான ஒரு மத போதகர் இறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி ரொம்ப கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்கள் அதிகமாக இருக்குது. சரி, முக்கியமான இடங்கள் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரளா முக்கியமாக வந்து நிறையா வாஷ் அவுட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறையா மழை வெள்ளங்கள், பூகம்பங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. மெயினாக வந்து குருவாயூர் கோவிலுக்கும் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கும் எந்த அளவுக்கு செக்யூரிட்டி போடுறாங்களோ அந்த அளவுக்கு வந்து நல்லதுன்னு சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, ட்ரிவாண்ட்ரம் பத்மநாப சுவாமி கோயிலுக்கும் கொஞ்சம் பாதிப்புகள் வரக்கூடிய அம்சங்கள் இருக்குது, கவனம் தேவை. அதே மாதிரி கர்நாடகா அப்படின்னு எடுத்துட்டோம்னா கர்நாடகாவில் பலவிதமான பாதிப்புகள் ஏற்படும். கர்நாடகா மட்டும் கிடையாது, இப்போ தமிழ்நாட்டில் மேஷராசியை குறிக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, திருச்செந்தூர். ஏன்னா குரு ராகு சேர்க்கை அப்படின்னாவே திருச்செந்தூரை கனெக்ட் பண்ணணும். ஸோ அங்கே வந்து ஒரு நெகட்டிவான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. தர்மபுரி, சேலம், கரூர், நாமக்கல் இந்த மாதிரி இடங்கள்லையும் சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடிய அம்சங்கள் இருக்குது. வெள்ளூர் பிராந்தங்கள்லையும் வெள்ளூர் பகுதிகள்லையும் இந்த மாதிரி நெகட்டிவாக நடக்கிறதுக்கான அம்சங்கள் இருக்குது. எந்த அளவுக்கு கவனமாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு கவனமாக இருக்கணும். சரி, இதெல்லாம் பொதுவாக பார்க்கக்கூடிய ஒரு பலன்கள்.
சரி, மூணு முக்கியமான பயிற்சிகள் நடந்துட்டு இருக்கிறது. ஏன்னா ராகு கேத்துவுடைய பயிற்சி மேஷ ராசிலிருந்து மீனத்துக்கு ராகு எப்போ போகிறார் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் தான் போகிறார். அதனால் இந்த ஆண்டில் முழுக்க முழுக்க டாமினேட்டிங் ஃபேக்டர் என்ன ரெண்டு கிரகங்கள் பண்ண போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா முதல் விஷயம் சனி, ரெண்டாவது குரு. ஸோ இந்த இரண்டு கிரகங்களை வைத்து தான் வந்து இந்த வருடத்தையோடைய ஆக்சுவலான பலன்கள் நடக்க போகிறதுன்னு சொல்லலாம். நான் சொல்கிறது இவ்வளோ நெகட்டிவான பலன்கள் இருந்தாலுமே அவங்கவுங்க ஜன ஜனன ஜாதகத்தில் எடுத்து பார்க்கும் பொழுது நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கலாம், அதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். தெய்வ அனுகிரகம் நமக்கு இருக்கிறதுனால எதை வேணால் சாதிக்கக்கூடிய ஒரு தன்மை கொடுக்கலாம். முதல் விஷயம். இப்போ ஒரு ஒரு ராசிக்குமே எப்படி நடக்க போகிறது, எந்த மாதிரி நடக்க போகிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான தகவல். மே இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து ஜூன் ஆறாம் தேதிக்குள்ளே பல ஸ்போர்ட்ஸ்மெனுக்கு வந்து அவார்டு கிடைக்கும். அதே மாதிரி ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் இருக்கிறவங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, தீயணைப்பு துறைகள், இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட கம்பெனிஸில் இருக்கிறவங்களுக்குலாம் பெரிய அளவுக்கு வந்து அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி between May, June and July கண்டிப்பாக அரசியல் குழப்பங்கள் ஏற்படக்கூடிய தன்மை, அரசியலில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தன்மை இருக்குது. முக்கியமான ஒரு அரசியல் தலைவர், முக்கியமான ஒரு பெண் பிரபர் பிரபலர், இவங்களுக்கு வந்து ஒரு உடல்நிலை பாதிப்பும் ஒரு நெகட்டிவாக நடக்கக்கூடிய அம்சங்கள் இருக்குது. கொஞ்சம் அவங்கவுங்க கவனமாக இருக்கணும்னு சொல்லலாம். பொதுவான விஷயங்கள் இது, ஜஸ்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக. ஸோ இப்போது எந்தெந்த நாட்டில் பிரச்சனை ஆக போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக இங்கிலாந்தில் ப்ராப்ளம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, ஃப்ரான்ஸில் ப்ராப்ளம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சிசிலி அந்த மாதிரி இடங்கள்லையும் ப்ராப்ளம் வரக்கூடிய அம்சங்கள் இருக்குது. பாலஸ்தீன், லெபனான், ஜப்பான் இந்த மாதிரி இடங்கள்ல அதிகமான பூகம்பங்கள் வரக்கூடிய அம்சங்கள், இன்ஃபேக்ட் சுனாமி எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய அம்சங்கள் கூட இந்த வருடம் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி Germany is also have going to have a huge problematic situation, financial crisis வரக்கூடிய நிலைமைகள் இருக்குது. அதே மாதிரி இந்த ஆண்டு கண்டிப்பாக ரிசேஷன் வரக்கூடிய அம்சங்கள் அதிகமாக இருக்குது. ஏன்னா குரு ராகுவுடைய சஞ்சாரம் எப்பெல்லாம் மேஷத்துக்கு ஏற்படுறதோ அங்கெல்லாம் வந்து கால புருஷ தத்துவத்தின்படி லக்னத்துக்கே பாதிப்புகள் வரும்பொழுது டூப்ளிகேஷன்னு சொல்லுவோம். யாரெல்லாம் வந்து நாத்திகர்களாக இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் கை ஓங்கும், அவங்கெல்லாம் பயங்கரமாக நாங்கள் சொல்கிறது தான் கரெக்டுங்கிற மாதிரி. அதுமாதிரி டூப்ளிகேட் எதுவுமே நம்ப முடியாமல் ஒரு போலித்தன்மை இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து பெரிய அளவுக்கு வெற்றி பெறுவாங்க. ஆனால் உண்மைகள் அப்படிங்கிறது அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் தோல் உரித்து காட்டப்படும். அந்தளவுக்கு வந்து சில விஷயங்கள் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அம்சங்கள் இருக்குன்னு சொல்லலாம். மகர ராசி மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த ஆண்டு என்ன நடக்க போகிறது? இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வியாபாரத்தில் என்ன நடக்க போகிறது? ஏன்னா இவ்வளோ நாள் வந்து சனி உங்களுடைய லக்னத்திலையும் உங்கள் ராசியில தான் உட்காந்துருந்தார், வச்சு செஞ்சுருப்பார், அந்த அளவுக்கு டார்ச்சரை கொடுத்துருப்பார். பலவிதமான தலைவலி, வேதனைகள், டார்ச்சரு, பயங்கரமான ப்ரெஷரு இதெல்லாம் பார்த்துருப்பார். ஆனால் மகர ராசி மகர நண்பர்கள் மகர லக்னம் சார்ந்த நண்பர்கள் உண்மையாகவே நீங்கள் பெருமைப்படக்கூடிய ஒரு ஏற்பாடுகள் நடந்திருக்கணும் கண்டிப்பாக. அதே மாதிரி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். உங்கள் உடல்நிலை சம்பந்தப்பட்ட பாதிப்பு எதை எடுத்தாலும் நடக்காது நடக்காது ஆகாது, நோ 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 நோன்னு கேட்டு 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 காதெல்லாம் புளிச்சு போயிருக்கும். ஆனால் இந்த ஒரு புத்தாண்டு கண்டிப்பாக மகர ராசி மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உண்மையாகவே காசு பணம் வரவு சொத்து வட்டி போட்ட முதல் கொடுத்த கடன் வசூலாகக்கூடிய தன்மைகள் உண்டு. ஏன்னா குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏன்னா இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் உங்களுக்கு சனி பகவான் உட்காந்துருக்காரு. வாக்கில் மட்டும் சனி உட்காரும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக பேசணும். ஏன்னா communication is as it is ரிசீவ்டுன்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில். அதனால் நம்ம என்ன பேசுகிறோங்கிறது முக்கியம் கிடையாது, அங்கே போய் என்ன ரீச் ஆகுது, அவங்க செவிகளில் என்ன விழுகிறதுங்கிற, இந்த ராகு கேத்துல என்ன விழுகிறது, இதுதான் வந்து முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம். அதனால் பேச்சில் கவனம் தேவை. அதை ஒன்று மட்டும் பார்த்துக்கணும். பணம் கண்டிப்பாக வந்துடும். நீங்கள் எதையும் பேசாமல் இருந்தாவே எல்லாமே உங்களுக்கு நடந்துடும், அதுதான் உண்மை. அதே மாதிரி குடும்பத்தில் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி மெதுவாக சொல்லணும், டென்ஷன் ஆகக்கூடாது. எந்த விஷயத்துலையுமே வந்து இது என்னால் முடியும், இது நான் பண்ணிடுவேன், அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன்னு நீங்கள் வந்து ஒரு இதில் சொல்லாமல் இருந்தால் தான் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லலாம். தைரியம் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் கண்டிப்பாக வெற்றி உண்டு. சரி, குரு பகவான் உங்களுக்கு என்ன பண்ண போறார்? நாலாம் இடத்திற்கு குரு பகவான் வரப்போறார். சுகஸ்தானத்தில் குரு பகவான் வரும் பொழுது குரு பகவானுடைய அந்த பாவ காரகத்துவம் கிரக காரகத்துவம் ரெண்டாம் பிரிப்போம். அதுல நாலாம் இடத்துல குரு பகவான் வரும்பொழுது யாருக்கு நல்லது பண்ண போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு உண்மையாகவே நல்லது பண்ண போறார். குழந்தைகளுக்கு யோகமான காலகட்டங்கள், மாணவ மாணவிகளுக்கு செம்மையா இருக்க போறது. இவ்வளோ நாள் படிக்கல, தத்தி சொன்னாவே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான், எவ்வளோ தடவை டியூஷன் அனுப்பிச்சாலும் சரி ஃபெயில் ஆகிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு மாணவ மாணவிகளுக்கும் இந்த ஆண்டு சூப்பராக இருக்க போகிறது. ஒன்று. ரெண்டாவது, வீடு வண்டி வாசல் சுகத்தை கொடுக்க போறார். கண்டிப்பாக உங்க மனைவிக்கு அருமையான தங்கம் ஒரு நெக்லஸ் வாங்கக்கூடிய ஒரு யோகம் கொடுக்க போறார். அம்மா மூலியமா இந்நாள் வரைக்கும் பிரச்சனை அதெல்லாம் இந்த காலகட்டங்களுக்கு சரியா போயிடும். அம்மா கூட நல்ல இணக்கம் வரும். அதே மாதிரி அவங்க மூலியமா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்தி, சந்தோஷம், உண்மையான சப்போர்ட், ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் மகர ராசி மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு நடக்க போகிறது. இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய பாக்கியம். நீங்கள் ஒரு விஷயத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, இது நடக்குமா நடக்காதான்னு. ஆனால் இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயமாக நடக்கக்கூடிய பாக்கியம். சரி, எதை கவனமாக பார்த்துக்கணும்? மெயினாக ஹார்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நெஞ்சு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிரஸ்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொழுப்பு கட்டிகள் உருவாகும். அப்படி இல்லைன்னா ஒரு பிளாக் ஏற்படக்கூடிய தன்மைகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். உங்கள் உடல்நிலைகளில் ரொம்ப கவனம் தேவை. பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். சரி, நாலாம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது உங்களுக்கும் குழந்தைகளுக்கும் தேவையே இல்லாமல் பிரச்சனை வரும். நிறைய ரூல்ஸ் பேசுவீங்க. அதனால கொஞ்சம் பூத கண்ணாடி ஆராய்ச்சி வேண்டாம், முதல் விஷயம் இதில். சரி, மற்றது என்ன பண்ணணும்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நீங்கள் எடுத்தோடனே பண்ணாமல் கொஞ்சம் திங்க் பண்ணி பண்ணுறது இந்த காலகட்டங்களுக்கு இந்த ஆண்டு முழுக்க முழுக்க நன்மைகளை கொடுக்கும். ரெண்டாவது, புது சட்டை, புது பேண்ட்டு, புதுசு அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாமே ஒரு தடவை நினச்சிட்டதுக்கப்புறம் போடுறது. உங்கள் அண்ணன் தம்பி இருந்தாங்கன்னா அண்ணனுக்கு கொடுத்துட்றது, அதுக்கப்புறம் அந்த சட்டையை போடுறது. செகண்ட் ஹேண்டுன்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு நன்மைகள் இருக்கும். தயவு செய்து கண்ணாடியை மாற்றிடுங்க. மகர ராசி மகர லக்னம் சார்ந்த நபர்கள் கண்ணாடி மாற்றிங்கனாவே பாதி பிரச்சனை சால்வ். முதல் விஷயம் இதாக எடுத்துக்கணும். அதே மாதிரி அதிகமான பேச்சில் கவனம் தேவை. இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருந்தீங்கன்னா பணம் வரும். பணத்துக்கு பிரச்சனையே கிடையாது, துட்டுக்கு பிரச்சனையே கிடையாது. உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் அதிக கவனம் தேவை. சந்தோஷம் பார்த்தோம்னா அறுபது பர்சன்ட் இருக்குது. பொருளாதார ஏற்றம் பார்த்தோம்னா ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்ட் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும்? திருப்பதி வெங்கடாச்சலபதி வழிபாடு பண்ணணும். சார் திருப்பதிக்கு போய் லைன் நின்று அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம், நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகுது சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா கரூர் தான் தோன்றி மலை கல்யாண வெங்கட்ரமண சுவாமியின் வழிபாடு உங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகளை கொடுக்கும்.